பஞ்சாயத்துக்கு போனாங்க, இன்ன வரைக்கும் ஆளை காணோம். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னே தெரியலையே. சரியா வாங்க, உள்ள வாங்க.
அம்மா அம்மா வெளியே வந்துட்டாங்கம்மா, வந்துட்டாங்க.
ஏய் அங்கே நில்லு, உள்ள வராத, வெளியே போ, வெளியே போனேன். பஞ்சாயத்து மந்தையில வச்சு என் மானமரியாதை வாங்கிட்டு இப்போ உள்ள வராளுல, உள்ள வெளியே போங்க எல்லாம். எந்த மூஞ்சி முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு இங்க மறுபடியும் வந்தீங்க? ஆ? இங்க பாரு தங்கம், நீ பண்ணது தப்பு. ஓ, நான் பண்ணது தப்பு, நீங்க பண்ணுனதெல்லாம் ரொம்ப ரொம்ப சரி. ஆ?
பெரியம்மா எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போன்னு விட்டுருங்க பெரியம்மா.
எதுக்குடா நான் மறக்கணும்? எனக்கு என்ன தலை எழுத்தா? என் மான மரியாதையை பஞ்சாயத்து மந்தையில வச்சு வாங்கிவிட்டு இப்போ மறப்பா மன்னிப்போமா? இனி எவனாவது இந்த வீட்டில் ஒரு அடி கால் எடுத்து வச்சிங்க அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன்.
வெளியே சத்தமா கேக்குது, வந்துட்டாங்களோ? ஏண்டி இப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசிட்டு இருக்க?
நான் இதுவும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன். நீங்க எல்லாம் பண்ணினதுக்கு நான் பொறுத்து போவேன் நினைச்சிட்டு இருக்கியா?
பெரியம்மா எங்களுக்கு உங்களை விட்ட யார் பெரியம்மா இருக்கா?
இந்த வேக்கானெல்லாம் தெரியுதுல்ல, என்னை விட்டா உங்களுக்கு இந்த ஊர் உலகத்துல சோறு போடுறதுக்கு கூட ஒரு நாதி இல்லை. அப்படி இருக்கும்போது என்னை மந்தையில நிற்க வச்சது தப்பு. அதுவும் இல்லாமல் சொத்து கேட்டு இவெல்லாம் பேச்சை கேட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணினது ரொம்ப பெரிய தப்பு. இனிமே உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது. அதனால ஒழுங்க மரியாதையா ஓடி போயிருங்க எல்லாம்.
ஏய் என்னடி பேசிட்டு இருக்க?
பஞ்சாயத்துல வச்சு வீரவசனம் பேசணும்ல, நீ வேணா கூட்டிட்டு போய் இதுங்களை உன் வீட்டில் வச்சுக்க. உன் புருஷன் ஒரு நாள் இல்லை ஒரு நிமிஷம் கூட இதுங்களை கூட்டிட்டு போய் வச்சீங்கன்னா வீட்டில் தங்க விட மாட்டான். அடிச்சு இதுகளோட சேர்த்து உன்னையும் துரத்திடுவான். அதனால உன் நிலைமை அறிஞ்சு யார்கிட்டயா இருந்தாலும் பிரச்சனை பண்ணணும். பெரிய பருப்பு மாதிரி பண்ணுனேன், இப்ப பாரு நடுத்தருவுக்கு வந்துருச்சா. என்ன கொஞ்ச நாள்ல இருக்கிற இடமே தெரியாம ஆக போகுது. ஏதோ போனா போதுன்னு இங்கே வச்சு கஞ்சி ஊத்துனேன். இனி காலம் முழுக்க என்ன கதிக்கு ஆக போகுதுகளோ.
வந்துட்டீங்களா? என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? நடுத்தருவுக்கு வந்தாச்சு.
என்ன சொல்றாங்க இவங்க? படுபாவி, மொத்த சொத்துக்கும் பொய் கணக்கு எழுதி எல்லாத்தையும் அமுக்கிட்டா மகா. எங்க உங்களுக்கு மனசாட்சினே இல்லையா? உங்களுக்கு சொத்து பத்தி எல்லாமே இருக்குல்ல, அவங்களுக்கு உண்டானது கொடுக்கறதுக்கு ஏங்க உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது?
அவளாவது எனக்கு சொந்தக்காரி, நீ எந்த ஊருக்காரி? என்கிட்ட வந்து நீ பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை இருந்துக்க, தொலைச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன்.
ஏங்க
அடைச்சி வாய மூடு. மூஞ்சும் மோர கட்டையும் இதுங்க மூஞ்செல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டாலே வீடு வழங்காம போயிடும். முதல்ல உங்கள் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்து தூக்கி வெளியே வீசுறேன். முதல்ல பெனாயில ஊற்றி வீடையே கழுவி சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா இதுங்களோட பீடையே வீடு முழுக்க ஒட்டிக்கும். டே மவனுங்களா, அதுங்க வீட்டில் உள்ள அந்த பொட்டி படுக்க அந்த தட்டுமுட்டு சாமான்லாம் கடந்துச்சுல,
அம்மா அதெல்லாம் நம்மளோடதுமா.
அட ஆமால, அதுங்களோடது என்ன இருக்கு? தாங்க வந்திருக்காளுங்களே, அவளோட துணிமணி இருக்கும், அதை எடுத்து பையில போட்டு கொண்டு வாங்கடா. தூக்கி மூஞ்சில வீசுவான். வீட்டுக்குள்ள வந்தா கூட அது வீடே விருத்திக்காகாம ஆக்கிரும்.
சரிம்மா, இதை எடுத்துட்டு வரோம்.
இருடா நானும் வரேன்.
என்னைய பத்தி தெரியல, இனி பாரு வெளியே போய் சோத்துக்கே சிங்கி அடிக்க போறீங்க.
அம்மா இது ரெண்டு கிடக்குமா.
என்கிட்ட கொடுங்க, நான் தூக்கி வீசிடுறேன்.
ஏம்மா நாங்களும் வரோம்மா, அதுக்கு மூஞ்செல்லாம் பார்க்கணுமா.
டேய் அப்பா, நீங்கெல்லாம் உள்ளே நில்லுங்க. வெளியே வந்தா அவளுக்கு கண்ணு கொல்லி கண்ணு, உங்களுக்கு ஏதாவது ஆயிடும். முதல்ல தூக்கி இதை வெளியே வீசுவோம்.
இங்க பாருங்கடி, இந்தாங்க உங்க மூட்டை முடிச்சு தூக்கிக்கிட்டு வெளியே போங்கடி. சப்பா, எல்லா பீடையும் ஒளிஞ்சுது. உன் அத்தைக்காரி பேச்செல்லாம் கேட்டா நடுத்தெருவில் தான் நிக்கணும். போய் நில்லு போ. இது எதுக்கு வருது? என்ன குட்டி குரங்கு?
என்னோட மீன் தொட்டி உள்ள இருக்கு, அத கொடுங்க.
என்ன மீன் தொட்டியா?
ஆமா, எங்களை வீட்டை விட்டு போக சொல்லிட்டீங்கல்ல, என் மீன் தொட்டியை மட்டும் நீங்க வச்சுக்கலாம்னு பாக்குறீங்களா? மீன் தொட்டியை கொடுங்க.
குட்டி குரங்குக்கு திமிர பாத்தியா? இரு, எடுத்துட்டு வந்து தரேன், தூக்கிட்டு ஓடு. ஏ பையங்களா, அந்த மீன் தொட்டி எடுங்கடா, மூஞ்சி முகரையில தூக்கி வீசுவோம்.
ஏம்மா, அந்த மீன் தொட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
டேய், அதெல்லாம் ஒரு இதாடா. அதுவும் இந்த குட்டி குரங்கு அதனோட தானே நமக்கு தேவையா? தூக்கி மூஞ்சில வீசுவான்டா.
அம்மா, எனக்கு வேணுமா, ப்ளீஸ்மா.
டேய், அந்த மாதிரி வெளியில காசு கொடுத்தா இதை விட நல்லதை வாங்கிக்கலாம்டா.
அம்மா, எனக்கு அதுதாம்மா வேணும்.
என் பையனுக்கு இல்லாதது வேற யாருக்கும் இருக்காது. சரியா? போய் எடுத்துட்டு வா போ.
அம்மா.
எடுத்துட்டு வான்னு சொன்னேன், போய் எடுத்துட்டு வா. இது ஒரு தொட்டி, இப்ப இதை என்ன பண்றேன்னு பாரு. என்ன குட்டி குரங்கு, இதை தானே கேட்டேன்.
கொடுங்க என் மீன் தொட்டிய.
இனிமே உனக்கு இருக்கிறதுக்கே இடம் இல்ல, இந்த மீன் தொட்டிக்கா இருக்கிறதுக்கு இடம். இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
என் மீன் குட்டி, மீன் தொட்டி உடைஞ்சு போச்சு.
மீன் தொட்டியா வேணும்? மீன் தொட்டி பொறுக்கிட்டு போ.
ஏய், நீ எல்லாம் மனுஷன் இல்லடி, மனுஷன் மிருகண்டி.
ஏய், என்ன அடிச்சிட்டியாடி? மகா, என்ன பண்ணிட்ட?
அடிச்சி, நீ எல்லாம் ஒரு மனுஷி. உன்னை நம்பி இருக்க சின்ன பிள்ளைங்க கிட்ட வேலை வாங்கிட்டு அவங்களோட ரத்தத்தை உறிஞ்சிட்டு இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறல்ல. இந்த பாவலாம் உன்னை சும்மாவே விடாது. முதல்ல தாண்டி அவங்கவுங்க செய்யற பாவம் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு. நீ செய்யற பாவத்தை இன்னும் கூடிய சீக்கிரத்துல நீ அனுபவிப்ப.
ஏய், எந்த ஒரு கழுதை என்கிட்ட கை நீட்டிக்கிட்டு இருக்கேடி நீ?
நீ பண்ற அராஜகம் அட்டூழியம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியா நிக்க மாட்டேன்டி இந்த மகா. தொலைச்சிருவேன் சொல்லிட்டேன். என்ன ஓவர் ஆடிட்டு இருக்க? இந்த காசு பணம் சொத்து சுகம் நீ சம்பாரிச்சது கிடையாது, அவங்களோட தாத்தா பாட்டி சம்பாரிச்சது. அதை ஏன் நீ இந்த அளவுக்கு வச்சுட்டு ஆடுறீன்னா, எதுவுமே இல்லாம அவங்க உன் முன்னாடி வாழ்ந்து காட்டுவாங்கடி. இதை விட வீடு மேல வீடு அவங்க வாங்குவாங்கடி. உன் பிள்ளைங்க எல்லாம் நடுத்தருவில் நிப்பாங்கடி. அதுங்களால நீ நடுத்தருவில் வந்து அசிங்கப்படுவடி.
ஏய்
அடச்சி வாய மூடு. ஒரு சின்ன பிள்ளை கண்ணீர்ல சந்தோஷப்பட்டுட்டல, அந்த கண்ணீருக்கான பதில கூடிய சீக்கிரத்துல நீ சொல்லுவ. இன்னைக்கு வேணா அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா கூடிய சீக்கிரத்துல அவங்களுக்கும் எல்லாமே வரும். அவங்களுக்கு எல்லாமே வந்தே தீரும்.
அதையும் பாப்போண்டி. அந்த வீணா போனவனும் இவளும் சேர்ந்துக்கிட்டு என்ன வாழ்க்கை வாழ்றாங்கன்னு பார்த்துருவோம். நடுத்தெருவில் பிக்சரா எடுக்கணும்.
என்னைக்கும் காலச்சக்கரம் உனக்கு சாதகமாவே சுத்தாது. ஒரு நாள் அவங்க பக்கமும் சுத்தும், அவங்க பக்கமும் காத்தடிக்கும். அன்னைக்கு நீ இருக்கிற இடம் தெரியாம ஆக போற.
ஏய், முதல்ல கிளம்புடி. எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டாச்சு, நீ கிளம்புடி.
இங்க பாரு, இந்த வாசலுக்கு மேலதான் உன் வீடு, சரியா? இது பொது இடம், இங்க யார் வேணாலும் நிக்கலாம், சரியா? ஒழுங்கு மரியாதை நீ உள்ள போடி.
ஏ சந்தோஷ், இவளாம் யாரோ இவளெல்லாம் பேச விட்டுட்டு நீ நிக்கிறல.
யாரோ எவ்வளோவா அவளை கட்டிக்க போறவடி, நானு கட்டிக்க போறவ. உன் முன்னாடி நாங்க வாழ்ந்து காட்டுவோமா இல்லையான்னு மட்டும் பாரு. இவனையெல்லாம் நம்பி வரியா? வா வா, இந்த ஊருக்கு வா, உனக்கு அப்புறம் இருக்குது.
என்ன மகா இப்படி பேசி வச்சுட்ட? இல்ல, இதுக்கப்புறமும் இவளால இவங்க படுற அவஸ்தையே வேண்டாம். ஒரு கலகமும் நல்லதுக்கு தான். இவ கூட இருந்து இவ வீட்டிலே இருந்தா இவங்க இன்னமும் அடிமையாவும் கொத்தடிமையாவே இருக்க வேண்டிதான். இவ வீட்டை விட்டு வெளியே வர்றது தான் இவங்களுக்கும் நல்லது. இதுக்கப்புறம் இவங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும். முதல்ல பையெல்லாம் எடுத்துட்டு வாங்க, நம்ம உமா வீட்டுக்கு போவோம். அதுக்கப்புறம் அங்க வச்சு மற்ற வேலையெல்லாம் பேசிக்கலாம்.
என்னையவே அடிச்சிட்டல, இதுக்கான பலனை நீ கூடிய சீக்கிரத்தில் அனுபவிப்படி. அவனை நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? உங்க கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
என்னப்பா என்ன ஆச்சு?
அவ வீட்டை விட்டு துரத்திட்டாப்பா.
அப்பா, இத்தனை வருஷத்துலயே அவ செஞ்ச ஒரு நல்ல விஷயம்னா இவங்களை வீட்டை விட்டு துரத்துனதுதான். முதல்ல வாங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க. என்ன மச்சான் அங்கேயே நின்னுட்டு இருக்க, உள்ள வா. உமா ஆத்தா இங்க பாருங்க வந்துட்டாங்க.
உட்காருங்கம்மா, எல்லாரும் உட்காருங்க முதல்ல. என்னம்மா அந்த ராட்சசி என்ன பண்ணுனா? நாங்க மந்தையில வச்சு அவ மான மரியாதை வாங்கிட்டோம்னு சொல்லி பையன் எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசிட்டாமா. போதாத குறைக்கு இந்த புள்ளையோட மீன் தொட்டி நான் வாங்கி கொடுத்தது. உனக்கே இருக்க இடம் இல்ல, உனக்கு மீன் தொட்டியை வச்சுக்கிட்டு எங்கடி போகணும்? அதையும் உடச்சு போட்டாமா. பாவம் புள்ள, ஒரே ஆள் அழுது போட்டா. அவங்களுக்கு நாங்க சந்தோஷமா இருந்தாலே அப்பையிலேருந்து பிடிக்காது, இப்ப மட்டும் என்ன பிடிக்கவா போகுது? எப்படிதான் இப்படி எல்லாம் இருக்காங்கன்னு தெரியலம்மா, மனசே வெறுத்து போச்சு.
நீ கேட்டா இதுதான் நல்ல வாய்ப்பு. ஏன்னா இவன் சாதாரணமா அந்த வீட்டை விட்டு வரமாட்டான். அப்படி இருக்கும்போது அவங்களா வீட்டை விட்டு துரத்தினாதான் இவன் வீட்டை விட்டு வருவான். இந்த வீட்டை விட்டு வந்தாலே இதுங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆமாப்பா, சாமி சொல்றதும் சரிதான். அவளோட இருந்து இதுங்க அவங்களுக்கு தேவையானதை வடிச்சு கொட்டிக்கிட்டு அதுங்களுக்கு தேவையானது செஞ்சுக்கிட்டு புழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா சந்தோஷமா இருக்கும். எதிர்த்து கேள்வி கேட்டா இப்படித்தான் கசக்கும்.
அதுவும் இல்லாம மகா கம்முன்னு இருக்காம அவளை வேற கை நீட்டி போட்டா. அண்ணி நிஜமாவே வா, அவங்களுக்கு கண்ண கண்ணமா நாலு இழுத்துருக்கணும் அண்ணி. ஒரு அறை விட்டா பாரு அம்மா, அவ அப்படியே ஆடி போயிட்டா. நாங்கெல்லாம் வாயை திறக்க முடியலம்மா. அதுவும் இல்லாம பேச பேசுன்னு பேசி விட்டுட்டா.
அப்படிதாம்மா பேசணும், அப்படிதான் பேசணும்.
பொறுத்து தாங்க இருந்தேன். மீன் தொட்டி உடச்சோடனே புள்ள ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுதான் இன்னைக்கு உன்கிட்ட இருக்குது, நாளைக்கு இவங்க கிட்டே இருக்கும், இவங்களும் ஒரு காலம் நல்லா இருப்பாங்கன்னு சொல்லி ரொம்ப பேசிட்டேன்.
ஏம்மா, முடியாதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லாராலையும் எல்லாமே முடியும். ஏன் ஒரு பொண்ணால் சாதிக்க முடியாதுன்னு எதுவும் இல்லையா? ஒத்த பையனை வச்சுக்கிட்டு இவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க சொந்தம் வந்தாலும் நிலமே தரமாட்டேன்ட்டாங்க. 10 ஏக்கர் 20 ஏக்கர் இருந்துச்சுமா, அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எதுக்கு இவளுக்கு சொத்தை பிரித்து கொடுக்கணும்? அடிச்சு துரத்துங்கன்னு சொல்லி துரத்தி போட்டாங்க. நான் விடலையே, எனக்கு அத்தனை ஏக்கர் இல்லைனாலும் பரவாயில்ல, என் பையனை வச்சுக்கிட்டு நான் இருக்கிறதுக்கு 1 ஏக்கர் போதும் அப்படின்னு சொல்லி அதில் குடிசையை போட்டு உக்காந்தனே. அத்தனை சாதி சொன்னால் எல்லாம் நான் அடிக்க வந்துருச்சு கம்பு எடுத்துக்கிட்டு. ஒருத்தனையும் விடலை. நான் போக மாட்டேன், என் புருஷனோட இடம் அப்படின்னு சொல்லி நான் உட்காந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பஞ்சாயத்து பண்ணி அதையாவது நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த ஒரு காலி இடத்தையாவது இந்த பிள்ளைக்கு கொடுங்கன்னு சொல்லி எனக்கு கொடுத்தாங்கம்மா. அதை வச்சுக்கிட்டு இப்போ என் பையனை மட்டும் தூரம் கொண்டு வந்திருக்கேன். ஏன் முடியாதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, எல்லாராலையும் முடியும், பார்த்துக்கலாம் விடுங்க.
இவன் மாடு மாதிரி அங்க வேலை செய்யறான். அதை வேறவங்க கிட்ட போய் வேலை செஞ்சிருந்தா கூட கை நிறைய சம்பளத்தை வாங்கியிருக்கலாம். அப்ப இருந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், படுபாவி கேட்க மாட்டான், மண்டையில ஏறாது.
அண்ணனை திட்டாதீங்கங்க. சின்ன வயசுலேருந்து நாங்கள் எந்த தப்பு பண்ணாலும் அண்ணன் தான் போய் அடி வாங்கும்.
அதனாலயே அன்னை எதிர்த்து எதுவும் பேசாது.
ஒரு பையனை அவன் அம்பிட்டு தூரம் அடிக்கும்போது இவன் குச்சை பிடிச்சி திருப்பி அடிக்கணும். இந்த பையன் தான் சின்ன வயசுலேருந்தே அப்படியே ஆகி போயிட்டாமா. எல்லாத்துக்கும் நல்லது நினைச்சா நமக்கு நல்லது நினைப்பாங்கன்னு நினைக்கிறான். அதெல்லாம் இந்த காலத்துல நடக்குமாமா? காலம் கெட்டு போச்சுமா, கலிகாலம் ஆகி போச்சு. கலிகாலத்துல நம்ம நல்லது செஞ்சா அவங்க திருப்பி செய்வாங்களா? பாம்புக்கு பாலை வாக்குற மாதிரி தான் திரும்பிக்கிட்டு அதை நமக்கு என்ன பாசத்தையா கொடுக்கும்? தூக்கி போட்டுல கொத்தும்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. இந்த பிள்ளைங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு பார்த்தா அங்க அந்த மனுஷன் ஆட்டம் கட்டுவான். இதுல வேற மகா வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம நான் கட்டிக்க போறேன்னு சொல்லிட்டா. அவங்க அப்பா வேற வர போறாரு. அவருக்கு என்ன பதில் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒண்ணுமே மண்டை மூளை வேலை செய்யலம்மா.
ஏமா இதுங்க யார் வீட்டில் இருக்குது? நம்ம வீட்டில் இருக்குதுமா. நம்ம பிள்ளைங்க மாதுங்க, நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? உமா எப்போ இந்த வீட்டுக்கு மருமவளா வந்தாலோ அவளை எப்படி நான் மகளா நினைக்கிறனோ அதே மாதிரி தான் இந்த பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க. ஏன் என் பையனுக்கு ஒரு நல்ல வேலை அமையாதா? என் வீட்டில் ஒரு ஏக்கர் இடம் கிடக்குது, அதில் குடிசையை போட்டுட்டு இருக்கட்டும். அதுங்களுக்கு தேவையான நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்னு சொல்கிறோமா?
இந்த யோசனை எனக்கு வரல பாத்தியா ஆத்தா? பரவாயில்ல ஆத்தா, நீ தேறிட்ட போ.
ஆமாண்டா இருக்குது, சும்மா தானே இருக்குது. அதில் ஒரு குட்டியாக ஒரு குடிசையை போட்டுட்டு இருக்க முடியாதா? அதுல இருந்து தானே நம்ம இந்த வீட்டை கட்டிக்கிட்டு வந்தோம். அதெல்லாம் இருக்கணும்னு நினச்சா எங்கிட்டு இருந்தாலும் இருக்கலாம். அவர் வரட்டும், நானே பேசுகிறேன்.
அப்பா இந்த ஊருக்கு வரதும் போதும் அப்பா இடுப்பு வலியே வந்துருச்சு. என்ன வண்டி ஓட்டுறாங்க அப்பா. காலையில ஏறினது 4 மணிக்கு தான் வர முடிஞ்சுது போ. இதுக்கப்புறம் பஸ்ஸில் போறதுன்னா ரொம்ப கஷ்டம். நாளைக்கு தான் போய் ஆகணும் போல இருக்கு. சரி மீனாவுக்கு போன போடுவோம். வீடு வர எந்த பக்கம் போகணும்னு தெரில, நம்மளே போய்க்கலாம். வீடு தெரியாதே. போனை போட்டு அவங்கள வர சொல்லுவோமா, இல்லை வழி சொன்னாங்கன்னா நம்மளே நடந்து கூட போயிடலாம்.
அப்பா தான் ஃபோன் பண்றாங்க. வந்துட்டாரு போலயே.
வந்தா என்ன, பேசணும்னு முடிவாகி போச்சு. இனி என்ன பேசிக்கிறது? போன் அட்டன் பண்ணி வந்துட்டாரா என்னன்னு கேளுமா.
ஹலோ அப்பா.
ஏன் மகா, அப்பா வந்துட்டேம்மா. பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கியாச்சு. எங்கிட்டு வரணும் என்னன்னு தெரியலம்மா. அதான் மீனாவுக்கு ஃபோன் பண்ணேன். எப்படியாம்மா வரணும்?
சாமி பக்கத்து வீட்டில் வண்டி வாங்கிட்டு போய் கூட்டிட்டு வந்துடுறீங்களா ஐயா அவரை?
ஆ ஆ சரிம்மா.
அம்மாடி வண்டி எடுத்துட்டு ஆள் வராங்க, அவர் அங்கேயே நிற்க சொல்லுமா.
அப்பா நீங்க எங்கேயும் போகாதீங்க, அங்கேயே நில்லுங்க. வண்டி எடுத்துட்டு இப்ப வருவாங்கப்பா உங்களை கூட்டிட்டு வரதுக்கு.
ஆ சரிம்மா, நிற்கிறேன், வாங்கம்மா.
அப்பா வந்துட்டாரு.
ஒன்றும் இல்லை, நாங்கள் இருக்கோம், பார்த்துக்கலாம் சரியா? இந்த வீட்டுக்கு நீ தான் மருமவ, நான் முடிவு பண்ணிட்டேன்.
அம்மா நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா போயிட்டு வா.